Omsritara நேயர்களுக்கு வணக்கம். மகாலட்சுமியின் அம்சமோடு வீடெல்லாம் நிறைஞ்சு இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கனாலும், மகாலட்சுமியை இன்வோக் பண்ணுறது, அதாவது மகாலட்சுமியின் ஆற்றலை அதிகப்படுத்துறது நம்ம வீட்டில் இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் ஒரு எளிய பரிகாரம் தான். இதுவும் ஒரு தாந்திரிக பரிகாரம் தான். ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய பரிகாரம் தான். ரொம்ப காஸ்ட்லியான பொருளாக இதுக்கு தேவையே இல்லை. இதற்கு முதல்ல என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அகண்டு இருக்கக்கூடிய ஒரு சிப்பி தேவை. நல்ல வாய் அகண்டு இருக்கக்கூடிய ஒரு சிப்பி. இந்த சிப்பி வந்து ஆக்சுவலாக ரொம்ப சீப்பாகவே கிடைக்கும். சிப்பி எங்கேயாவது நீங்கள் பீச் ஓரமாக போனீங்கன்னா கூட நல்ல ஒரு சிப்பியை பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி வாசனை ஆயில் ஒன்று, நான் இங்கே லாவெண்டர் ஆயில் எடுத்திருக்கேன். பட் நீங்கள் வந்து ஜாஸ்மின் ஆயில், மல்லிகைப்பூ ஆயிலோ இல்லை இந்த மாதிரியான ஒரு ஆயிலோ, அப்படி இல்லைன்னா அத்தர் இருந்ததுன்னா கூட ஓகே. பட் மி மிச்சப்படி சென்டெல்லாம் அடிச்சிக்கக்கூடாது. ஏன்னா அதில் வந்து ஆல்கஹால் ஸ்பிரிட் கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால. அப்போது இந்த மாதிரி ஒரு வாசனை திரவியத்தை என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த சிப்பியின் ஓரத்தில் இந்த எட்ஜில் இப்படி தடவிக்கணும். தடவின பிறகு இது ஆயில், ஓகே, ஸோ லாவெண்டர் ஆயிலை இந்த சிப்பியின் எட்ஜில் எல்லாம் இப்படி தடவின தடவின பிறகு கொஞ்சம் காட் லிவர் ஆயில் இல்லை ஃபிஷ் ஆயில் இருந்தால் ரொம்ப விசேஷம். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் நல்லெண்ணெய் தான் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்கன்னா அது கூட போட்டுக்கலாம். அந்த எண்ணெயை போட்டாச்சு. போட்டின பிறகு இந்த மாதிரி இரண்டு திரி எடுத்துக்கணும். இந்த மாதிரி இரண்டு திரி எடுத்துட்டு ஒரு திரி ஒரு பக்கமாகவும் இன்னொரு திரி இன்னொரு பக்கமாகவும் இப்படி ஒரே சிப்பியில் ரெண்டு திரி போட்டு ஏற்றலாம். திரி போட்டுட்ட பிறகு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதை ஏற்றி உங்களுக்கு தெரிஞ்ச மகாலட்சுமி மந்திரம் எதாக இருந்தாலும் சரி, இல்லை வெறும் ஸ்ரீம் ஸ்ரீம்னு சொல்லி மகாலட்சுமியை இன்வோக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு பக்கத்துலேயும் இந்த மாதிரி திரி வே வச்சு ஒரே சிப்பியில் இரண்டு திரி வச்சு ஏற்றிக்கலாம். ஏற்றி உங்களுக்கு தெரிஞ்ச மகாலட்சுமி அஷ்டோத்திரமோ கனகதாரா ஸ்தோத்திரமோ இல்லை ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீம்னு நூற்றி எட்டு முறையோ ஆயிரத்தி பீஜாட்சரம் தானே ஆயிரத்தெட்டே போடுங்க, ஆயிரத்தெட்டு முறையோ போடலாம். வெள்ளிக்கிழமைகளில் போடலாம். தினமுமே ஏற்றணும்னா ஏற்றலாம். வெள்ளிக்கிழமையில் நீங்கள் போடும்போது காலை மாலை எப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அப்போ ஏற்றிக்கலாம். இந்த மகாலட்சுமியின் சிப்பி விளக்கு ஃபிஷ் ஆயில் இருந்தால் இன்னும் விசேஷம். இது ஏற்றி நீங்கள் மகாலட்சுமியை இன்வோக் பண்ணிக்கோங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் அழைச்சிக்கோங்க. இந்த பண்ணும்போது நல்ல செல்வ செழிப்பு சம்பத்து எல்லாமே கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் உங்கள் வீடும் மகாலட்சுமியின் அம்சத்தோடும் மகாலட்சுமியின் ஆசீர்வாதத்தோடும் வாழலாம்.